வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் விண்ணை முற்ற அளவுக்கு தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் அதிரடியாக உயர்ந்திருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலை குறிப்பாக பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற விலையில இதற்கு ஈடு கொடுக்குற விதமாக இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையும் வரலாறு காணாத அளவுக்கு உயர்வுல தான் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி முந்நூற்றி ரெண்டாக காணப்பட்டது. நூற்றி முப்பத்தோரு ரூபாய் விலை ஏற்றத்தோட எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி பதினாறாக காணப்பட்டது. ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு விலை உயர்ந்து அறுபத்தி ஏழாயிரத்து நானூற்றி அறுபத்தி நான்கு அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற விலையில பத்து கிராம் எண்பத்தி மூன்றாயிரத்து இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்தி முன்னூத்தி பத்து ரூபாய் விலை உயர்ந்து எண்பத்தி நான்காயிரத்தி முன்னூத்தி முப்பதாகும். நூறு கிராமோட விலை எட்டு லட்சத்து முப்பதாயிரத்தி இரநூறா காணப்பட்டது. பதிமூன்றாயிரத்தி நூறு ரூபாய் விலை ஏற்றத்துல எட்டு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாவாக காணப்படுது. இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையில ஏற்றம் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா மூன்றாயிரம், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரத்திலிருந்து ஆயிரத்தி இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை நம்மளுக்கு வந்து இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுநூத்தி பத்தா காணப்பட்டது. நூத்தி இருபது ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி எழுநூத்தி முப்பது அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்துல காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபதாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமா அறுபத்தி ஓராயிரத்து எட்நூத்தி நாற்பதாக காணப்படுது. இது வரைக்கும் இந்திய வரலாற்றில் இது மாதிரி ஒரு உயர்வை பார்த்ததே இல்லை. பத்து கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூறாக காணப்பட்டது. ஆயிரத்தி இரநூறு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூறாகும். நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்து அறுபத்தி ஓராயிரமா காணப்பட்டது. நம்மளுக்கு பன்னெண்டாயிரம் அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஏழு லட்சத்து எழுபத்தி மூன்றாயிரம் ரூபாயாக காணப்படுது. இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எட்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ஆயிரம் இல்லை எட்நூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை பதினெட்டுக்கா தங்கத்தோட விலையே இப்போ வந்து இருபத்தி ரெண்டுக்கா தங்கத்தோட விலை மாதிரி காணப்படுது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஐந்தா காணப்பட்டது. நூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஐந்தா காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மேலும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. எட்நூறு ரூபாங்கிற விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஓராயிரத்தி எண்பது ரூபாயாக காணப்படுது. பத்து கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. ஆயிரம் விலையேற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி ஐம்பதாகும். நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. பத்தாயிரம் விலையேற்றத்தோட ஆறு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாயாக காணப்படுது. இந்த விலையேற்றத்துக்கு முக்கியமான காரணமாக பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தின் விலை தொடர்ச்சியாக வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்த காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இந்தியாவில் தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் உயர்ந்து கொண்டே வருகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை இந்த வாரத்தில் ரெண்டாயிரத்தி எட்நூறு டாலரை கடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் காரணத்தால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நமக்கு தொடர்ச்சியாகவும் அதிரடியாகவும் வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து கொண்டே வருகிறது.